IPL தொடரின் 15வது சீசனில் ஐதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் குஜராத் அணி அபார வெற்றி பெற்றது. 196 ரன்களை இலக்காக நிர்ணயித்தும் ஐதராபாத் அணி தோல்வியை தழுவியதுதான் சோக கதை. அதுவும் கடைசி ஓவரில் வெற்றிக்கு 23 ரன்கள் தேவைப்பட்டது. யான்சன் கடைசி ஓவரை வீசினார். இந்த ஓவரில் 4 சிக்சர்கள் பறக்க குஜராத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் குஜராத் அணி புள்ளி பட்டியலில் முதலிடத்திலும் ஐதராபாத் அணி புள்ளி பட்டியலில் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. ஐதராபாத் அணியில் சுழற்பந்து வீச்சு பயிற்சியாளராக இலங்கை அணியின் muttiah muralitharan செயல்படுகிறார். muralidharan என்றாலே அந்த சிரித்த முகமும் பந்து வீசும்போது முகப்பாவனையும் தான் நினைவுக்கு வரும். muralidharan டெஸ்ட் போட்டியில் பந்து வீசும்போது நடுவர் அதனை நோபால் என அறிவித்த போதிலும் காரணம் கேட்டதற்கு பவுலிங் ஆக்ஷன் சரியில்லை என்று சொன்னதற்கும் மனிதன் தனது அக்மார்க் சிரிப்பையே வெளிப்படுத்தினார். அவ்வளவு ஏன் நிறவெறி காரணமாக ஆஸ்திரேலியாவில் muralidharan மீது முட்டை வீசப்பட்டது. அப்போது கூட நீ ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுவேன் என அமைதியின் உருவாக விளங்கினார். கிரிக்கெட் வீரருக்கு அமைதி பரிசு வழங்கினால் அது முரளிதரனுக்கே கிடைக்கும். அப்படிப்பட்ட muralidharan நேற்று என்ன செய்தார் தெரியுமா? நேற்றைய ஆட்டத்தில் யான்சன் ஓவரில் சிக்சர் பறந்தன. இதனை பார்த்து muralidharan டென்ஷன் ஆகிவிட்டார். டக் அவுட்டில் அமர்ந்திருந்த அவர் எழுந்து நின்று கோபமாக, நிச்சயமாக அது கெட்ட வார்த்தை தான் கத்தினார். muralidharan கத்தியதும் சக அணி நிர்வாகிகளே அதிர்ச்சி அடைந்தனர். இதனை கண்ட கிரிக்கெட் வர்ணனையாளர்களும் தங்கள் வாழ்வில் muralidharan இப்படி கோபப்பட்டு பார்த்தது இல்லை என்று தெரிவித்தனர்.